வாழ்க வளமுடன். ஒரு நாள் எப்படி ஆரம்பிக்கிறது என்று ஆராய்ந்தால் மூன்று வகையாக அறியலாம். முந்தைய இரவு நீண்ட நேர கொண்டாட்டத்திற்கு பிறகு தூக்கம், காலை பத்து மணிக்கு விழிப்பு, பரபரப்பாக அடுத்த வேலைகள் என்பது ஓர் நிலை. இரவு பத்து மணிக்குள் படுத்துறங்கி அதிகாலை ஐந்தரை மணிக்கு எழுந்து அமைதியாக நிறைவாக அடுத்தடுத்த வேலைகள் என்பது மற்றோர் நிலை. தூக்கமும் இல்லாத, விழிப்பும் இல்லாத, நேரமும் காலமும் பிரித்தறியாத வேலையும் அதிக சோர்வும் கொண்ட தடுமாற்றமான நிலை மூணாவது. இதுல உங்களுடைய நிலை எது தெரியுமா?
இன்றைய நாளில்தான் இருக்கிறீர்கள். நேற்று என்பதும் இல்லை, ஆனால் அது உங்கள் நினைவில் இருக்கிறது. நாளை என்பதும் இல்லை, ஆனால் அது கற்பனையில் இருக்கிறது. நேற்று ஒரு நாள் கடந்து விட்டது என்பது உண்மை. ஆனால் கடந்தது ஒரு நாள் மட்டுமல்ல, உங்களின் ஆயுட்காலத்திலும் ஓர் நாள் கடந்து விட்டது. இனி அந்த நாளும் வராது, ஆயுளிலும் ஒரு நாள் கூடாது. இந்த உண்மையை நீங்கள் அறிவீர்களா? இது உண்மைதானே? வரப்போகிற நாள் என்பது கற்பனை என்பதால் அது குறித்து எதுவும் சொல்லுவதற்கில்லை. இருக்கும் நாளை எப்படியாக நீங்கள் அறிகிறீர்கள்?
இன்பமாக, மகிழ்வாக, நிறைவாக, திருப்தியாக இருக்கிறீர்களா? மாறாக சினம், கவலை, வருத்தம், ஆசை, பதட்டம், பரபரப்பு, சோகம், அதிருப்தி, வஞ்சம் என்று எதிர்குணங்களால் சூழப்பட்டு இருக்கிறீர்களா? ஒரு மனிதருடைய மோசமான மனநிலை மூளை வழியாக அலைகளாக பரவி அடுத்த மனிதரையும் தாக்குவதாக விஞ்ஞானம் ஆராய்ச்சிகளால் நிரூபிக்கிறது. அதை நீங்கள் செயல்படுத்த விரும்புகிறீர்களா? இல்லை, அமைதியை உங்களுக்குள் விதைத்து உங்களைச் சுற்று பரவவிட நினைக்கிறீர்களா? முடிவு உங்களிடம். ஒரு நாள் என்பதை வடிவமைப்பதில் உங்கள் நிலை என்ன? வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.